நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் பூர்வ புண்ணிய பணயோகம். இதான் இன்னைக்கு தலைப்பு. பூர்வ புண்ணிய பண யோகம் உங்களுக்கு இருக்கிறதா? அதாவது லாட்டரி போன்று திடீர் வருமானம், பங்கு சந்தை மூலம் திடீர் வருமானம், வாழ்க்கையில் திடீர் உயர்வு, திடீர் மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்றால் உங்கள் கையில் இது போன்ற குறிகள் இருக்கிறதா என்று பாருங்கள். சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை, சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை போகுதான்னு பாருங்க. உங்களுக்கு நீங்கள் பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். சூரிய மேட்டில் ஸ்டார் அமைப்பு குறி இருக்கான்னு பாருங்க, பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். சதுரம் இருக்கான்னு பாருங்க, பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். பண முக்கோணம், அதாவது விதி ரேகை, சூரிய ரேகை, புதன் ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு பண முக்கோணம், ட்ரையாங்கிள், மணி ட்ரையாங்கிள் சொல்றோம். இது இருந்தாலும் பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள் அர்த்தம். அதுக்கப்புறம் சதுரம், விதி ரேகைக்கு பக்கத்துல இந்த இடத்துல, அதாவது விதி ரேகை போதுல இதுக்கு பக்கத்துல ஒரு சதுரம் இருந்தாலும், இல்ல சூரிய மேட்டில் சதுரம் இருந்தாலும் நீங்கள் பூர்வீக புண்ணியத்தின் மூலமாக பணம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். ஆயுள் ரேகை, இந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, ஆயுள் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் இருந்தாலும் பூர்வீக புண்ணியம் செய்திருக்க வேண்டும். குரு மேட்டில் ஏதாவது ஒரு குறி, ஏதாவது ஒரு குறியோ ரேகையோ இருந்தால் பூர்வீக புண்ணியம். இது எல்லாமே பூர்வீக புண்ணியம் செய்திருக்க வேண்டும். சரிங்களா? சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை போயிருச்சுன்னு வச்சுக்க, நீங்கள் பூர்வீகத்தில் புண்ணியம் செய்திருக்கிறீர்கள். சூரிய மேட்டில் ஒரு ஸ்டார் குறியோ சதுரமோ இருந்துட்டா, இல்ல குருமேட்டில் ஒரு சதுரமோ ஸ்டார் குறியோ இருந்துட்டா பூர்வீக புண்ணியம் செய்தவர்களுக்கு தான் அந்த ரேகை உருவாகும். பண முக்கோணம், அதாவது விதி ரேகை, சூரிய ரேகை, புதன் ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணம், மணி ட்ரையாங்கிள்னு சொல்லுவோம். இது இருந்தாலும் பூர்வீக புண்ணியம் செய்தவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. சதுரம், விதி ரேகைக்கு பக்கத்துல ஒரு சதுரம், அதாவது உள்ளங்கையில, இல்லைன்னா சூரிய மேட்டில் சதுரம் இருந்தால் நீங்கள் பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். ஆயுள் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை இருந்தாலும் பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். இதை வைத்து இதன் மூலமாக திடீரென்று புண்ணிய பிராப்தியாக, பூர்வீக புண்ணியத்தின் மூலமாக வாழ்க்கையை ஒரே நாள்ல திடீர்னு மாறக்கூடியது. நேற்று வரைக்கும் சாதாரணமா இருந்தார் சார், இன்னைக்கு திடீர்னு வாழ்க்கையில நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு போயிட்டாரு, பங்கு சந்தையில இருந்து நிறைய பணம் போட்டு வச்சிருந்தாரு, நல்ல ஒரு வருமானம் வந்துருச்சு அப்படிங்கிறது. பூர்வீக பழங்காலத்துல உள்ள ஒரு சொத்து பத்தெல்லாம் வந்து நிறைய பணம் வர்றது.
இந்த மாதிரி யோகங்கள் திடீரென்று இப்போ ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு ரேகை மேலே போகுது. முதல்ல எடுத்துக்குவோம், ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு ரேகை மேலே போகுது. இந்த வயதில் கிட்டத்தட்ட இது ஒரு 30-35 வயசுல திடீர்னு ஏதாவது ஒரு அறிவை பயன்படுத்தி பெரிய ஒரே நாளில் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. பேர் புகழ் செல்வத்தோடு பெரிய பணக்காரன் ஆகிறது இந்த ஆயுள் ரேகையிலிருந்து மேலே எழுப்பக்கூடிய கிளை வரும் வயது. சரிங்களா? அதுக்கடுத்து சதுரம் சார். இப்போ சதுரம் வந்து உள்ளங்கையில சதுரம், இந்த விதி ரேகை பக்கத்துல ஒரு நல்ல சதுரம், இப்படி சதுரமா இருக்கணும். உள்ளங்கையில இப்படி சதுரம் இருக்கிறது மிகச்சிறந்த பூர்வீக புண்ணியம் செய்தவர்களுக்கு வரக்கூடியது. நல்ல சதுரம் நல்லா வரும். அப்புறம் சூரிய மேட்டில் இது மாதிரி சதுரம் இருந்தாலும் பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். குரு மேட்டில் சதுரம் இருந்தாலும் பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். அதன் மூலமா திடீர்னு பணம் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மணி ட்ரையாங்கிள்னு சொல்லுவோம். மணி ட்ரையாங்கிள்னா விதி ரேகை, சூரிய ரேகை, புதன் ரேகை, இது சேர்ந்து மூணு ஒரு முக்கோணம். மணி ட்ரையாங்கிள் வந்து பாருங்க, இங்க பாருங்க, இதுதான் மணி ட்ரையாங்கிள். நல்லா தெரியுதுங்களா? இது வந்து சூரிய ரேகை, இது வந்து விதி ரேகை, இது வந்து புதன் ரேகை. புதன் வீட்டுக்கு போறது புதன் ரேகை. இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணம். இது மணி ட்ரையாங்கிள், பண முக்கோணம். பூர்வீகத்தில் புண்ணியம் செய்தவர்களுக்கு வரக்கூடிய அந்த ரேகை தான் இந்த மணி ட்ரையாங்கிள். சரிங்களா? அதுக்கப்புறம் சூரிய மேடு உயர்வாக இருந்து சூரிய மேட்டில் தனியா ஒரு ஸ்டார் குறி இருந்ததுனாலும் நீங்கள் பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். திடீர்னு பணம் வந்து மாறிடும். திடீர் பணம், நல்ல ஒரு லாட்ரி சீட்டு, திடீர்னு லாட்ரி சீட்டு அடிக்கும், லாட்ரி சீட்டு அடிக்கிற மாதிரி, இல்லை பூமி யோகமோ இல்லை லாட்ரி சீட்டு மூலமாகவோ திடீர் பணம் வரும். எங்கிருந்து வேணாலும், ஒன்றும் பங்கு சந்தையிலேருந்து நிறைய ஒரு ப்ராப்பர்ட்டி அதிகமாக வரும். இல்லைன்னா பூர்வீகம் ஒரு நிறைய பணம்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க, அது மறைஞ்சிருக்கும், திடீர்னு உங்களுக்கு ஒரு நாளைக்கு வெளியில் வந்துடும். அந்த மாதிரி உயில் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு பணம், திடீர் வருமானம் கிடைக்கணும்னா இந்த சூரிய மேட்டில் ஒரு ஸ்டார் குறியோ இல்லை சதுரமோ இருந்ததுன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சந்திரமேட்லேருந்து விதி ரேகை யாருக்கெல்லாம் ரெண்டு கையிலையும் போகுதோ அவங்க பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். உழைப்பு அதிகம் இல்லாமல் யோகம் இருக்கிறது என்றால் இந்த பூர்வீக புண்ணிய ரேகைகள் இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்க, திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன். சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போயிடுச்சு, ரெண்டு கையிலையும் சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போகுது சார். நீங்கள் அதிகமாக உழைக்காமல், உழைக்காமல் யாருக்கும் சாப்பாடு கிடைக்காது. அதிகமாக உழைக்காமல் உங்களுக்கு பூர்வீக புண்ணியம் கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக வேலை செய்யும். அது எந்த வயசுல வேலை செய்யும் நான் பின்னாடி சொல்றேன். சரிங்களா? இந்த சந்திரமேட்டிலிருந்து ரெண்டு கையிலும் விதி ரேகை உங்களுக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் பூர்வீகத்தில் புண்ணியம் செய்திருக்கிறீர்கள் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். சூரிய மேட்ல ஒரு ஸ்டார் குறியோ சதுரமோ இல்ல குருமேட்ல ஒரு ஸ்டார் குறியோ சதுரமோ இருந்தா நீங்கள் பூர்வீகத்தில் புண்ணியம் செய்தவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அதன் மூலமா ஒரு திடீர், அதாவது திடீர் வருமானம் வரும், ஒரே நாள்ல உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்கு. பண முக்கோணம், அதாவது சூரிய ரேகை, விதி ரேகை, புதன் ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு பண முக்கோணம் இருந்தாலும் பூர்வீக புண்ணியம் செய்து திடீர்னு ஒரு வருமானம் வந்து வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு வந்துருவீங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி நடுப்புற கையில வந்து ஒரு சதுரம் இருக்கணும். கையில நடுப்புற விதி ரேகை பக்கத்துல ஒரு சதுரம் இருந்தாலோ இல்ல சூரிய மேட்டில் சதுரம் இருந்தாலோ நீங்கள் பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள் திடீர்னு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் திடீர்னு பண பிராப்தி வருவதற்கு வாய்ப்புண்டு. பூர்வீக புண்ணிய பண யோகம், லாட்டரி யோகம், இந்த மாதிரி பங்கு சந்தை மூலமாக திடீர்னு லாட்டரி மாதிரி, லாட்ரினா இப்போ லாட்ரி நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, கேரளாவில் இருக்கு. லாட்ரி யோகம்னா நம்ம தமிழ்நாட்டில் இல்லைல்ல, அதனால லாட்ரி யோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்போ எப்படி சார் கிடைக்கும்? நீங்க உங்க முன்னோர்கள் நிறைய சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க, திடீர்னு உயில் எழுதி வச்சுட்டு அவங்க இறந்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். திடீர்னு அந்த வயசுல கிடைச்சி ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. அப்படி ஆகிறது. திருமணத்து வரைக்கும் வருவாங்க. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில் அவங்க பெரிய பணக்காரங்க இருப்பாங்க, உங்களை வந்து வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சந்திரமேட்லேருந்து விதி ரேகை ரெண்டு கையிலையும் போச்சுன்னா திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில திடீர் புண்ணிய பிராப்தி வழியாக உங்களுக்கு பூர்வீக புண்ணியம் செய்திருப்பவர்களுக்கு, அதாவது போன ஜென்மம் புனர்ஜென்மம் சொல்றோம்ல, அந்த போன ஜென்மத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து திருமணம் செய்து நீங்கள் வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. அவர்கள் மூலமாக அவர் வந்ததுக்கு அப்புறம் பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை ரெண்டு கையிலும் போச்சுன்னா சதுரம் சூரிய மேட்டிலோ உள்ளங்கையிலோ சதுரம் இருந்தால் உங்களுக்கு பண யோகம் திடீர் பிராப்தி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அந்த சதுரம் இருந்தாலே பாதுகாப்பு சார், பணத்துக்கு பாதுகாப்பு. அதே மாதிரி சூரிய மேட்டில் ஒரு ஸ்டார் குறி, வெளிச்சத்துல ஒரு பிரைட், திடீர்னு உயர்வு, திடீர்னு வாழ்க்கையில நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கான்னு பாருங்க. எல்லாம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, எல்லாமே இருக்காது. ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் பூர்வீகத்தில் புண்ணியம் செய்திருக்கிறீர்கள், பண யோகம் திடீரென்று பண உயர்வு வருவதற்கு வாய்ப்பு உருவாகுது. லாட்ரி ஷீட் மாதிரியோ இல்லை பங்கு சந்தை மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு ஜாக்பாட், ஒரு இப்போ புதுசாக ஏதோ முதலீடு பண்ணியிருப்பீங்க, அதில் ஒரு திடீர்னு ஒரு பணம் வரும். ஒரு சில பேருக்கு நிலவளம் நிறைய வாங்கியிருப்பாங்க, திடீர்னு அந்த நிலவளம் விலை ஏறிடும், திடீர்னு விற்று ஒரு திடீர் யோகம் வந்து ஒரே நாளில் நீங்கள் பெரிய பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக வரக்கூடிய பூர்வீக புண்ணியம் செய்தவர்களுக்கு இந்த யோகம் உருவாகிறது. உங்கள் கையில் ஏதாவது ஒரு ரேகை இருக்கிறதா என்று பாருங்கள். எந்த வயதில் வேலை செய்யும் என்றால் உங்களுக்கு 32 to 40, இல்லைன்னா 40 டு 50, இல்லைன்னா 50 வயசுக்கு மேல, இந்த 3 வயசுல தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையை பாருங்க, உங்களுக்கு ஆயுள் ரேகை நன்றாக இருக்கும். இது மாதிரி பூர்வீக புண்ணியம் செய்தவர்களுக்கு ஆயுள் ரேகை நன்றாக இருக்கும். உடைவு, பிரிவு, தீவு இல்லாம புத்தி ரேகை நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் கூட லைட்டா இறங்கி இருக்கும். சரிங்களா? இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை நன்றாக உடைபடாமல் இருக்கும் இந்த பூர்வீக புண்ணியம் செய்தவர்களுக்கு. உங்களுடைய கையில பூர்வீக புண்ணியம் நீங்கள் செய்திருந்தீர்கள் என்றால் ஆயுள் ரேகை சிறப்பா இருக்கும், புத்தி ரேகை உடைபடாம இருக்கும், இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை கரெக்டா உடைபடாம நல்லா இருந்துச்சுனாவே நீங்கள் பூர்வீக புண்ணியம் செய்தவர்கள். உங்களுக்கு படிப்படியாக வாழ்க்கையில் உயர்ந்து சூரிய ரேகை வரும் வயது, எந்த வயசுல சூரிய ரேகை மோதிரவர்களுக்கு வரக்கூடியதான் சூரிய ரேகை, எந்த வயசுல சூரிய ரேகை வருதோ அந்த வயசுல டாப் பொசிஷனுக்கு வந்துருவீங்க. பூர்வீக புண்ணியம் இருக்குன்னு அர்த்தம். அப்படி கையில ஏதாவது ஒரு புண்ணிய ரேகை இருக்கும். அந்த புண்ணிய ரேகை எப்பொழுது வேலை செய்யும் என்பதை உங்களுடைய கையை பாருங்கள். உங்களுடைய கையை பார்த்தோன்னா உங்களுக்கு பூர்வீக புண்ணியம் இருக்கிறதா, அது எந்த வயதில் செயல்படும் என்பதை கையை பார்த்து தெரிந்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.